வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான இடத்தில் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்ல பல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உண்டு உங்களுடைய உழைப்புகளுக்கு ஏற்ற அதிக அளவிலான மகசூல்களையும் பணத்தன லாபங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக விவசாயிகள் புதிய விளைநிலம் வாங்குதல் மட்டுமில்லாமல் மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளிலும் அல்லது விற்பனை செய்யக்கூடிய முயற்சிகளிலும் வெற்றி வாய்ப்புகளும் யோகங்களும் எளிதாக நிறைந்து கிடைக்கும் அது மட்டுமில்லாமல் இவ்வாறான விஷயங்களில் பணவரவுகளை வரவுகளை இலாபத்தின் மூலமாகவும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உங்களுடைய தனித்திறமைகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல பல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும் எனவே இந்த காலகட்டத்தை கை நழுவ விடாமல் நன்கு திட்டமிட்டு துல்லியமாக கணக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே கலைத்துறை ரீதியான விஷயங்களில் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் திடீரென உங்களை தேடி வரும் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான புரட்சி என்று சொல்லக்கூடிய விதத்தில் கலைத்துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு சனிகேது சுக்கிரன் போன்ற கிரகங்கள் கொடுக்கின்றன இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தை பலப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருந்த நிலை மாறி தற்போது ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே அரசியல் ரீதியான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் உண்டு தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் அதிகரித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் கிடைத்து நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே அரசியல் ரீதியான விஷயங்களில் நிறைய சந்திக்க முடியும் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்து கொண்டிருந்தாலும் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு ஏனெனில் விதிவிலக்காக புதனுக்கு அஷ்டமஸ்தானம் சிறப்பு வாய்ந்த இடமாக கருதப்படுகிறது கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களின் சஞ்சார இருப்பை பார்க்கின்ற போது நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எதிர்பாராத விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக பிரம்மாண்டமாக அதிரடியாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரகங்களின் மாற்றங்கள் என்பது அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுக்கின்றன அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே நீங்கும் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து குரு பலப்படுத்துகிறார் குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த நல்ல பல மாறுதல்களை ஏற்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் அதிக அளவில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தையும் தன்னுடைய சுபபார்வைகளால் பார்த்து பலப்படுத்துகிறார் எனவே இந்த காலகட்டத்தில் தனக்காரரான குரு தனஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் பணத்தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் பொருளாதார நிலை உயரும் குருவின் பார்வை காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சங்கடங்களும் நெருக்கடிகளும் விலகி முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் நீங்கி பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கி காதல் அன்பு பாசம் அந்நியோன்யம் அதிகரிக்கும் எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை நிறைந்து கிடைக்கும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை பேசியை தீர்த்து கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை உங்களுடைய பேச்சு திறமையால் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களையும் ஆற்றல்களையும் குறு அள்ளி கொடுக்கிறார் அது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு குடும்ப வருமானங்கள் அதிகரிப்பதால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெற முடியும் எதிரிகளின் தாக்கங்கள் காணாமல் போகும் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலங்கள் நிறைந்து கிடைக்கும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் ஆரோக்கிய குறைவுகள் விலகி உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி கிடைக்கக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குறு உங்களுடைய பத்தாம் இடத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாகவே உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறப்படையக்கூடிய விதத்தில் நல்ல பல மாறுதல்கள் உங்களை தேடி வருகிறது பல்வேறு விதங்களான பணிகளை துளி அளவான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் எளிய முறையில் வெற்றிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அருமையான சந்தர்ப்பமாகத்தான் இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் எந்தவிதமான அலைச்சல்களும் சிரமங்களும் இல்லாமல் நிறைந்து கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் வெளியூர் பிரயாணங்கள் அதிகரித்தாலும் அவற்றால் நல்ல பல ஆதாயங்கள் கிடைக்கும் உங்களுடைய பணிக்கு ஏற்ற பலன்களை இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும் உங்களுடைய வருமானங்களை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு நிகழ்வுகளை எளிதாக சந்திக்க முடியும் குருவின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் குடும்பம் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சுமூகமான முடிவுக்கு வரும் பல்வேறு விதங்களில் பொருளாதார மற்றும் கல்வி ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு சங்கடங்கள் சிரமங்கள் என அனைத்திற்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சினைகளுக்கும் கடன் தொல்லைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும் இந்த நேரத்தில் கல்யாண பாக்கியம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்கள் எளிதாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு காத்து கொண்டு இருக்கக்கூடிய நல்ல வரன் அமைவது மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களான திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமாக அமையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களை கணக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் இனிமையும் நிறைந்து உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் அவர் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானத்திற்குள் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனியுடன் பிரம்மாண்டக்காரகரான ராகு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான சனி மற்றும் ராகுவிற்கு சிறப்பு வாய்ந்த இடமான ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறுவது என்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது எனவே இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பு நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது எனவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன் நோய் பகை இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு பறந்தோடிவிடும் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே நல்ல பல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் சந்திப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகங்களாக கருதக்கூடிய ராகு சனி கேது போன்ற மூன்று கிரகங்களின் அமைப்பு அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்ற யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய ராசிக்கு வேலை தொழில் ஜீவனஸ்தானம் பெறுவதால் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும் இந்த மாதிரியான கிரகங்களின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரங்களை நிறைய பெறுவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதால் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உத்தியோகம் ரீதியான விஷயங்களிலும் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளிலும் நிறைந்து கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் கடந்த காலங்களில் காரணமே இல்லாமல் நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த நிலை மாறி ஊதிய உயர்வு பதவி உயர்வு போன்ற பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் எளிதாக இனிதாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சி கூட அருமையான உங்களுக்கு பிடித்தமான உயர் பதவியிலும் வருமானங்கள் அதிக அளவிலும் உள்ள வேலைவாய்ப்பு கிடைப்பதோடு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எதிர்பாராத விதத்தில் தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டால் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கண்டிப்பாகவே கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் நிரந்தரமான உத்தியோகம் அல்லது வியாபாரம் மற்றும் தொழில் நிரந்தரமான வருமானங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் கண்ணிராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்கப் போவதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் கண்டிப்பாகவே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்களை நிறைந்து சந்திப்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் உங்களுடைய பொறுப்புகளுக்கு ஏற்ற நல்ல பல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து வருகிறது கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறையில் போட்டிகள் கடுமையாக அதிக அளவில் இருந்தாலும் கூட புதிய சந்தர்ப்பங்களும் வெற்றி மேல் வெற்றி யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே உண்டு இந்த தருணத்தில் நிதி நெருக்கடிகளின் பிரச்சனைகளை சிறப்பான முறையில் கனகச்சிதமாக கையாளபோவதால் பணப்பற்றாக்குறையில் நல்ல தீர்வுகள் கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுத்து பக்கபலமாக இருக்கும் எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் கற்பனையான பயம் என எல்லாம் நீங்கி பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாக கணக்கச்சிதமாக திறம்பட செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் அதுவாகவே உங்களை தேடி வரும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எப்பேற்பட்ட பணியை மேற்கொண்டாலும் அவற்றை திறம்படவும் சாதுரியமாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் உண்டு சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு ஏழு போன்ற இடங்களில் பயணித்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார் சந்திரன் உங்களுக்கு நல்ல பல சிறப்பு வாய்ந்த வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே பல்வேறு விதங்களான வெற்றியோகங்கள் எளிதாக உங்களை தேடி வரும் இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள்